திவ்யா கல்லச்சி அப்படின்ற ஒரு யூடியூபரோட பேரில் அந்த மணி வந்து ரெண்டரை லட்சம் ரூபாய் அவங்களுக்கு போயிருந்தது இந்த பொண்ணு நான் ஆமாம் அப்படி தான் பண்ணுவேன் உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணுப்போ அப்படின்னு சொல்லிச்சு அப்போ அந்த குழந்தைங்க சொன்னது எங்களை இந்த வீட்டில் அடைச்சி வச்சு இந்த லேடி வந்து எங்களை செக்ஸுவல் டார்ச்சர் அப்படி பண்ணுறாங்க எங்களை ரீசண்ட்டாக ஒரு கொலை பண்ண சொல்லி எங்களை வந்து இவங்க தூண்டினாங்க பல பெரிய பெரிய பணக்காரவங்களுக்கு அனுப்பி எங்களை வந்து தப்பான விஷயத்துக்கு இவங்க யூஸ் பண்ணுறாங்க ஃபோனை பிடுங்கி பார்த்தப்போ அப்போ தான் எனக்கு நிறைய அதிர்ச்சி காத்திருந்தது மக்களுக்கு வணக்கம் நான் சித்ரா மக்கள் பார்வை எஜுகேஷனல் அண்ட் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் வச்சுருக்கேன் மக்கள் பார்வை என்ற பேரில் யூடியூப் சேனலும் நடத்திக்கிட்டு இருக்கேன் நான் வளர்ந்து வரும் சமூக ஆர்வலர் சமூக சீர்கேட்டுக்கு எதிராக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் இந்த நிலைமையில் என்னோடய சேனலில் வந்து ட்வெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ அந்த இயர் ஃபுல்லாக என்னோடய சேனலில் வந்த இன்கம்மை வந்து யாரோ ஹேக் பண்ணியிருந்தாங்க அது விஷயமா நான் வந்து ஒரு அட்மினை ஃபிக்ஸ் பண்ணி அது எங்கே போயிருக்கு அந்த பணம் ரெண்டரை லட்ச ரூபா காணும் அது எங்கே போயிருக்கு அப்படின்னு நான் தேடினப்போ திவ்யா கல்லச்சி அப்படின்ற ஒரு இமெயில் ஐடிக்கு போயிருந்தது அந்த இமெயில் ஐடியை நான் வந்து செக் பண்ணப்போ திவ்யா கல்லச்சி அப்படின்ற ஒரு யூடியூபரோட பேரில் அந்த மணி வந்து ரெண்டரை லட்ச ரூபாய் உங்களுக்கு போயிருந்தது என்னோடய இருந்து ஹேக் செய்யப்பட்டிருந்தது இது விஷயமா நான் அந்த பர்சனை பற்றி ஆராய்ஞ்சப்போ அது சமூக சீர்கேடான விஷயங்கள் பல விஷயங்களை வந்து வலைதளத்தில் யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராமில் பதிவு பண்ணிக்கிட்டு இருந்ததை நான் கவனித்தேன் இது விஷயமா நேரில் போய் பார்க்கலாம் பேசலாம் அந்த லேடி கிட்ட அப்படின்னு சொல்லிவிட்டு நான் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் விருதுநகர் மாவட்டத்தில் அந்த லேடி தங்கியிருந்ததுனால அவங்களோட நேரடியாக அவங்க வீட்டுக்கு போனேன் நான் போயிருந்தப்போ கார்த்திக் என்ற யூடியூபர் அங்கே இருந்தாங்க திவ்யா கல்லட்சி அண்டு இன்னும் சில குழந்தைகள் அங்கே இருந்தாங்க பட் நான் அந்த குழந்தைங்களை போன உடனே பார்க்கல நான் போன உடனே இந்த பணத்தை பற்றி கேட்டேன் ஏன் தவறான சமூக சீர்கேடான விஷயங்களை எதுக்கு பதிவிடுற அப்படின்னு சொல்லி கேட்டேன் இது வந்து ஒரு வாக்குவாதத்தில் ஒரு பிரச்சனையில் தான் முடிஞ்சுது ஆனால் சரியான பதில் எனக்கு கிடைக்கல நான் கேட்டது எல்லாத்துக்குமே அந்த பொண்ணை நான் ஆமாம் அப்படி தான் பண்ணுவேன் உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணுப்போ அப்படின்னு சொல்லிச்சு ஸோ அந்த இடத்த விட்டு நான் போயிடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு இறங்கி வெளியில் வந்தப்போ அந்த அந்த இடத்துல இருந்து ஒரு ரெண்டு மூணு குழந்தைங்க வீட்டை விட்டு துப்பு துப்புன்னு வெளியில் ஓடி வந்தாங்க ஓடி வந்தப்போ என்னப்பா அப்படின்னு கேட்டேன் அப்போ அந்த குழந்தைங்க சொன்னது எங்களை இந்த வீட்டில் அடைச்சி வச்சு இந்த லேடி வந்து எங்களை செக்ஸுவல் டார்ச்சர் அப்படி பண்ணுறாங்க எங்களை வந்து தப்பான விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க எங்களை ரீசண்டாக ஒரு கொலை பண்ண சொல்லி எங்களை வந்து இவங்க தூண்டினாங்க பணம் கொடுத்தாங்க எங்களை செய்ய சொன்னாங்க அந்த கொலை செய்யப்பட சொன்ன நபர் யார் அப்படின்னா திவ்யா கல்லச்சி கொலை செய்ய தூண்டின நபர் அதாவது யாரை கொலை பண்ண சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணி அப்படின்ற ஒரு யூடியூபரை நாங்கள் அந்த பர்சனை கொலை செய்ய பயந்துக்கிட்டு அவங்கள வந்து இங்கேருந்து தப்பிக்க வச்சு அனுப்பி வச்சிட்டோம் ஆனால் எங்களை வந்து இவங்க வந்து பல பெரிய பெரிய பணக்காரவங்களுக்கு அனுப்பி எங்களை வந்து தப்பான விஷயத்துக்கு இவங்க யூஸ் பண்ணுறாங்க என்ன விஷயம் அப்படின்னு நான் கேட்டப்போ அதை விவரமாக என்னால் சொல்ல முடியல பெரிய பெரிய பணக்காரவங்களுக்கு கே செக்ஸ் பண்ணுறதுக்கு இவங்களை வந்து எங்களை அனுப்பி வைக்கிறாங்க அதுக்கப்புறம் எங்களை வச்சு வீடியோ எடுத்து அதை காமிச்சு மிரட்டி சிக்கா சூர்யா என்ற நபரும் திவ்யா கல்லச்சி என்ற நபரும் இவங்கெல்லாம் வந்து செக்ஸ் குரூப் வச்சுருக்காங்க அவங்களோட ஃபோனில் வந்து குரூப் வச்சுருக்காங்க எங்களோடய ஃபோட்டோவை வந்து நிறைய பேருக்கு அனுப்பி எங்கள யார் செலக்ட் பண்ணுறாங்களோ அவங்க வீட்டுக்கு அனுப்பி அவங்க கூட பண்ண வச்சு அதை வீடியோ எடுத்து அதுக்கப்புறம் அதை வந்து மிரட்டி இவங்ககிட்ட எல்லாம் பண்ண வாங்குகிறாங்க அப்படின்றது அந்த குழந்த சொன்னுச்சு உடனே நான் அங்கேருந்த என்ற நபரை கூப்பிட்டு என்ன நடக்குது அப்படின்னு கேட்டப்போ நாங்களும் அந்த மறுபடியும் நான் வீட்டுக்கு போய் அந்த லேடி கிட்ட என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் ரஃபாக தான் பேசினேன் பேசி சண்டை போட்டு அவளோட ஃபோனை பிடுங்கி பார்த்தப்போ அப்போ தான் எனக்கு நிறைய அதிர்ச்சி காத்திருந்தது அவளோட ஃபோனில் நிறைய குழந்தைகளோட வேறு யார் யாரோ பல நபர்கள் செக்ஸ் பண்ண அதாவது கே செக்ஸ் பண்ண வீடியோஸை குழந்தைகள் செக்ஸ் பண்ண வீடியோஸை வீடியோவாக எடுத்து அவளோட ஃபோனில் வச்சுருந்தா அது மட்டும் இல்லாமல் நான் கண்ணால் பார்த்தது திருச்சி சாதனாவோட வீடியோ ரவுடி பேபி சூர்யாவோட வீடியோ அது மட்டும் இல்லாமல் நிஷா அப்படின்ற ஒருத்தவங்களோட வீடியோ செல்வராணி ச ஏதோ எனக்கு நேம் சரியா ஞாபகம் இல்லை அவங்களோட வீடியோ அது மட்டும் இல்லாமல் உதயா சுமதி அப்படின்ற ஒரு லேடிக்கு அது ஒரு யூடியூபரோட லேடிக்கு வந்து பணம் ரேட்டு பேசின ஆடியோ அது மட்டும் இல்லாமல் இந்த நாக்கை வெட்டிட்டு பிங்கி பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இப்போ ரீசண்டாக உள்ளார போயிட்டு நாக்கில் வந்து பச்சை குத்திட்டு உள்ளார போயிட்டு வந்துருப்பார் எனக்கு அவங்க பேரெலாம் எனக்கு தெரியாது அந்த பர்சனோட இவங்க பேசின ஆடியோ மொத்தமும் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு ஆடியோக்கு மேலே அந்த லேடியோட ஃபோனில் இருந்தது அதை பார்த்து எனக்கு அதிர்ச்சியாகி அப்போ கூட இருந்த அந்த பர்சனுக்கு உடனடியாக போய் போலீஸில் காவல்துறையில் கம்ப்ளைண்ட் பண்ணு அப்படின்னு சொன்னேன் அந்த திவ்யா தள்ளச்சிக்கும் நான் எவ்வளவோ அட்வைஸ் பண்ணி பார்த்தேன் அதுக்கு அந்த அந்த பொம்பளை சொல்கிறது அவனுங்க தான் இந்த சின்ன பசங்களை வச்சு நீ இப்படி பண்ணுறியன்னு கேட்டதுக்கு அவனுங்க தான் எல்லாத்தையும் செக்ஸ் செக்ஸ்படெல்லாம் பார்த்து விவரமாக இருக்கானுங்க அதனால் அவனுங்களை வச்சு தான் நான் பண்ணுவேன் இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு அவளும் திவ்யா கல்ச்சியும் அந்த குழந்தைங்கள செக்ஸுவலாக அடித்து கையில் காலில் ரத்தம் வர வச்சு அதை வந்து ஒரு குரூயலான ஒரு அது என்னால் இங்கே விவரமாக சொல்ல முடியல கொடூரமாக அந்த குழந்தைங்களை கொடுமைப்படுத்தி பண்ணி அதை வீடியோ எடுத்து ரசிக்கிற ஒரு கேரக்டராக இருந்தாங்க அந்த வீடியோஸ் எல்லாத்தையும் என் கண்ணால் பார்த்தேன் அதுக்கப்புறம் விருதுநகர் மாவட்டத்தில் போய் எஸ்பியை பார்த்து இந்த மாதிரியெல்லாம் நடக்குது சார் நான் ஒரு ட்ரஸ்ட்லேருந்து வரேன் இவங்க மேலே நடவடிக்கை எடுங்க என்ன நடக்குதுன்றதை நீங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு இதன் மேலே நடவடிக்கை எடுக்கணும் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் சாரி எஸ்பி கிட்ட நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் கொடுத்தோம் நான் கொடுக்கல சம்மந்தப்பட்ட பாதிக்கப்பட்டவங்க கொடுத்தாங்க அதன் பேரில் வழக்கு பதிவு செய்து விருதுநகர் மாவட்டத்தில் இப்போ வழக்கு போய்கிட்டு இருக்கு இதுக்கு நடுவில் இந்த விஷயத்தில் முழுக்க முழுக்க ஒரு தன்னார்வலராக நான் வந்து இதில் இன்வால்வ் ஆகிருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தீபா அப்படின்ற ஒரு லேடி என்னை வந்து கொலை மிரட்டல் கொடுக்க ஆரம்பித்தாங்க இது என்ன புதுசாக ஒரு லேடி வந்து நம்மளை மிரட்டுறாங்களே அவங்களோட பின்புலம் என்ன அப்படின்னு நான் ஆராய்ச்சி பார்த்ததுல அந்த லேடியும் அந்த லேடியோட வீடியோவும் அதில் இருந்தது அந்த லேடியும் இந்த செக்ஸ் இந்த சைல்டு டிராஃபிக்கிங்கில் வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்றது எனக்கு சந்தேகமாக இருக்குது இதை வந்து காவல்துறை இன்வால்வ் ஆகி இதை வந்து விசாரிக்கணும் இதில் என்ன ஒரு இதுனா அந்த நான் இந்த விஷயத்தில் ஈடுபட்டு கா சட்ட நடவடிக்கை எடுக்க ஆரம்பித்ததுலேருந்து ரவுடி பேபி சூர்யாவும் சிக்கந்தரும் என்னை ப பயங்கரமாக மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க எனக்கு கொலை மிரட்டல் கொடுக்குறாங்க அது மட்டும் கிடையாது இந்த குழந்தைங்களை வந்து நீ மார்பிங்னு சொல்லு இந்த வீடியோவை வந்து அந்த வீடியோ வெளிவந்ததுன்னா அதை மார்பிங்னு சொல் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைக்கிட்ட பேசின அந்த ஆடியோ ரெக்கார்டிங்கும் எனக்கு அந்த குழந்தை சம்பந்தமானவங்க எனக்கு அனுப்பி விட்டாங்க அந்த ஆடியோவை நான் அவங்க எல்லாருக்காக எல்லாருக்கும் ப்ளே பண்ணி காட்டுறேன் இந்த குழந்தைங்க எனக்கு இப்போ டவுட் என்னென்னா இந்த சம்பந்தப்ப இந்த சம்பந்தப்பட்ட நபர்கள் எல்லாருமே ஏன் வந்து ஒன்று திரண்டு திடீர்னு என்னை மிரட்ட ஆரம்பிக்கணும் இவங்க எல்லாருக்கும் இதில் சந்த சம்பந்தம் இருக்குது அப்படின்றத நான் உறுதியாக நம்புகிறேன் காவல்துறை மெயினாக நான் கேட்டுக்கிறது இந்த தீபா அப்படின்றவங்களும் அவங்க ஹஸ்பண்டும் நீ அவங்க அவர் சொன்னார் அவங்க ஹஸ்பண்ட் சொன்னாங்களாம் என்னை போய் வெட்டிட்டு அவ அந்த அவளை போய் வெட்டிட்டு வா நான் ஒரு இருபது மணி நேரத்தில் உன்னை பெயில் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த அளவுக்கு எனக்கும் அந்த தீபான்றவங்களுக்கும் எனக்கு முன்ன பின்ன பழக்கம் கிடையாது அப்படி இருக்கும்போது ஏன் என்னை அப்படி சொல்லணும் அப்போ இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பின்புலம் இருக்குது அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்த்தப்போ இந்த தீபான்ற லேடி என்னோடய சைல்டு இது ட்ரஸ்ட்டோட நேமை பயன்படுத்தி இன்னொருத்தவங்ககிட்ட ரென் ரெண்டரை லட்ச ரூபாய் பணம் வாங்கின விஷயம் எனக்கு தெரிஞ்சு நான் அதிர்ச்சியானேன் அந்த சம்மந்தப்பட்ட ஆளுக்கு அந்த பர்சனை கூப்பிட்டு கேட்டப்போ இவங்க இதை தான் பண்ணுறாங்க குழந்தைங்கள வச்சு தான் இவங்க வந்து எங்கிட்ட கேட்டு வாங்கினாங்க அப்படின்னு சொன்னாங்க ஸோ தொடர்ச்சியாக இது விஷயமா நான் திவ்ய கலைச்சிக்கிட்ட கேட்டப்போ என்னோட பணத்தை வைரஸ் அனுப்பி அதாவது இந்த லேடி வைரஸை அனுப்பி ஒவ்வொருத்தவங்களோட ஃபோன்லேயும் ஹேக்கிங் பண்ணி அந்த ஹேக்கிங் மூலயமா நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்லேருந்து பணம் எடுத்துருக்கிறது தெரிய வந்தது அதே மாதிரி தான் என் என்னோடய அக்கௌண்ட்லேயும் எடுத்திருக்காங்க அதுக்குண்டான ஆதாரத்தை நான் வந்து இப்போ வெளியிட தயாராக இருக்கேன் இது மட்டும் கிடையாது இந்த தீபான்ற லேடி வந்து நான் எனக்கு வந்து ரோஹித் அப்படின்ற டிசியை தெரியும் அவரை வச்சு நீ இதில் ஏதாவது பேசுனேன்னா அந்த ரோஹித்துன்ற டிசியை தெரியும் இன்னும் ரெண்டு மூணு டிசியெல்லாம் எனக்கு தெரியும் அவங்கள வச்சு உன் மேலே கஞ்சா கேஸ் போட்டு உன்னை உள்ளார தள்ளுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க ஏன்னா அவங்க நார்கோட்டிக்கில் இருக்காங்களாம் அந்த மாதிரி வந்து மிரட்டல் அதிகமாகுது கொலை முயற்சி அதிகமாகுது இது விஷயமா பார்க்கும்போது அப்போ இதுக்கு பின்புலமாக நிறைய பேர் இருக்காங்களோ அப்படின்ற சந்தேகம் எழுது ஆனால் காவல்துறை அதிகாரிகள் இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னு நான் சொல்ல வரலை காவல்துறை அதிகாரிகளுக்கு என்னோடய கைண்ட் ரிக்வஸ்ட் இவங்க உங்களை தெரிஞ்சவங்க அப்படின்ற பேரில் உங்கள் பேரை பயன்படுத்தி உங்கள் நேமை தப்பாக மிஸ்யூஸ் பண்ணி தான் செய்கிற குற்றத்திலேருந்து தப்பிக்கிறதுக்காக எங்களை மாதிரியான விக்டிமை மிரட்டுறதுக்காக உங்கள் பேரை பயன்படுத்துகிறாங்க அதனால் காவல்துறை அதிகாரிகள் தயவு செய்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படின்றத நான் தாய் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன் காவல்துறை அதிகாரிகள் இந்த நான் நேற்று டிஜிபி ஐயாவை பார்த்து இந்த கம்ப்ளைண்ட்டை நான் கொடுத்துருக்கேன் இது மேலே நடவடிக்கை எடுக்கிறேன்னு ஐயா வந்து எனக்கு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க இது மேலே தனிப்படை அமைச்சு இது விஷயமாக விசாரிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க இது மேலே வந்து மிக தீவிரமாக ஒரு இன்வெஸ்டிகேஷனை முன் வச்சு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி இதுக்கு பின்னாடி இருக்க மொத்த யூடியூபர்ஸ் அதாவது இவங்க நான் பார்த்தது மொத்தமாக அவங்களோட ஃபோனில் பார்த்தது முழுக்க முழுக்க யூடியூபர்ஸோட நியூடு வீடியோ நியூடு வீடியோ அவங்க எல்லாருமே ஒரு ஆப்பில் இருக்காங்க அந்த ஆப் மூலியமாக வந்து இந்த இந்த லேடி தான் வந்து எல்லாருக்கும் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்து அவங்கள உள்ளார வர வச்சு அதை ஸ்க்ரீன் ரெக்கார்ட் போட்டு எல்லா வீடியோவும் வச்சுருக்கு ஆக மொத்தம் இது ஒரு செக்ஸ் மாஃபியா கேங் இது விஷயமா காவல்துறை அதிகாரிகள் இன்வெஸ்டிகேட் பண்ணி இதுக்கு பின்னாடி இருக்கிற குற்றவாளிகளை விரைந்து கைது செய்து குழந்தைங்களை காப்பாற்றணும் அப்படின்றத நான் ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன் இதுக்கு பின்னாடி இருக்கிறது மிகப்பெரிய மாஃபியா கேங்காக இருக்குமோ அப்படின்றதுக்கு என்னோட உயிருக்கு பாதுகாப்பு இல்லை இந்த தீபான்றவங்களாலையும் ரவுடி பேபி சூர்யா சிக்கந்தர்ன்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா வானவில் அப்படின்னு ஒரு குரூப் வச்சுருக்காங்க அந்த குரூப்பில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கேசெக்ஸ் பண்ணுற பெரிய பெரிய ஆளுங்க இருக்கிறதாகவும் அவங்களுக்கு தான் இந்த சின்ன சின்ன குழந்தைங்களை அனுப்பி அந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி அவங்கள வச்சு அதை வச்சு மிரட்டி பணம் வாங்குறதாகவும் நான் கேள்விப்பட்டேன் இது எந்த உண்மையை நான் அதிகாரிகள் தான் கண்டுபிடிக்கணும் தயவுசெய்து விரைந்து நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறை அதிகாரிகளை கேட்டுக்கிறேன் நன்றி